நெக்ஸ்ட்டு நீ தான். ஆ என் பெயரா? ஏஞ்சல். கம்பேரிசன் எந்த நாடு நீங்கள்? என் பெயர் Angel. I am from Tamil Nadu, Chennai. அதை நாங்கள் சொல்லணும். எதை? கம்பேரிசன் எந்த நாட்டில் இருந்து பேசுகிறீங்க? உண்மையாக தான் பேசுகிறீங்க போல தெரியுது. நான் எங்கள் ஊருக்காரன் தான் எவனா கலாய்க்கிறான்னு நினச்சிட்டேன். எதை நாங்கள் சொல்லணும்? நீங்கள் லண்டனா? நான் சுவிட்சர்லாந்து. சாரதி, மாட்டுக்கு வாயில் என்ன வருதோ அதை அள்ளி விட வேண்டியது. உங்கள் பெயர் என்ன? நான் சென்னையில் வேலை செய்வதால் உங்களை சந்திக்க சென்னை வருகிறேன். ஆ அப்போ எங்கள் ஊருக்காரனே தான். சென்னையில் எப்படி நீ வே மொழி தெரியாமல் உட்காந்து வேலை பார்த்துட்ருக்க? ஏண்டா? சலீம் திருச்சியா? என் பெயர் ஏஞ்சல் சலீம். ஹாய் மேடம், நான் மதுரை நாட்டுக்கட்டை. Why are doing this in public, ma'am? ம் ஒரு ஆணியை கூட உன்னால் பிடுங்க முடியாதுன்னு நான் தான் ஏற்கனவே உன்கிட்ட சொல்லியிருக்கல. திரும்ப திரும்ப ஏன்டா என்கிட்ட வசு வாங்கணும்லே திட்டு வாங்கணும்லே வர்றியாடா, போடா. அது பேரழகி, நீ உண்மையா ஏஞ்சல் தாண்டா அழகி. நீ லட்டு மாதிரி இருக்க. என்ன பண்ணுறது, உன்னை மிஸ் பண்ணிட்டேன். உன் ஹஸ்பண்டு கொடுத்து வச்சவரா? என் பேரை சொல்லுங்கள் ப்ளீஸ். அஞ்சு பொட்டு அஞ்சலி எப்படி இருக்க? நல்லா இருக்கேன். எந்த ஊர் நீங்கள்? காஞ்சிபுரமா? மெம்பர்ஷிப் என்ன ஸ்பெஷல்? ஹாய் ஹாய் ஹிந்துஸ்தானியா? டேய் ஹலோ, என்னடா வேணும் உனக்கு? வாராய தோழி வாராய தோழி மணப்பந்தல் காண வாராய. மேடம், உங்களுக்கு ஹிந்தி பேச தெரியுமா? உங்கள் மாநிலத்தில் ஹிந்தி பேசவே இல்லையா? ஹிந்தி தெரியாது.
கட்டணா உன்னைய கட்டணும்டி, இல்லைன்னா கட்டினவன் காலை தொட்டு கும்பிடணும், சரியா? அக்கா your age அறுபத்தி ரெண்டு. பூவை தலையில் கட்டி எது வரைக்கும் கொண்டு போவேன்? எவ்வளோ பூ இருக்கோ அது வரைக்கும் வச்சுட்டு போவேன். நாகர்கோயிலா? Okay hi. ஆ உன் பொண்டாட்டிக்கு வேண்டாம், எவன் வேணாலும் ஏன்ட்ட கேளு, நான் அனுப்பிவிட்றேன். போடா. உங்களை எனக்கு பிடிக்கும். நீங்கள் கமெண்ட் பதில் படிக்கும்போது மகிழ்ச்சி. என் காலில் விழுந்துருவீங்களா? ஏய் சேக்கு வந்துட்டியா? மீனாஜி குட் மார்னிங். தினமும் லைவ் வரீங்க? ஆமாம், இப்போதான் வராமல் பூரா பேரும் தூங்கி எழுந்திரிச்சு வருவாங்க போல தெரியுது. இந்நேரம் லைவை முடிச்சு பத்து நிமிஷம் ஆயிருக்கும். நீங்கள் என் கடவுள் மேடம், ப்ளீஸ் மேடம். ம் சென்னையில் பார்க்க வேண்டிய இடங்கள் யாவை? நேற்றுக்கு வரலையா மீனாட்சி லைனில்? ஆமாம், நேற்றுக்கு ஈவினிங் வரல. சேலை கட்டும் பெண்ணுக்கு ஒரு வாசம் உண்டு, கண்டு கொண்டேன் கண்டேன் உன்னிடத்தில். நீங்கள் எப்போதும் முகம் பளிச்சு. அது அங்கே ஒரு நாய்க்கு சொல்லு, ஒரு நாய் என்னமோ குலைச்சிட்ருக்கு. Hi looking beautiful. ஏதாவது பேசுறது, அப்புறம் நம்மகிட்ட வந்து பேச்சு கேட்குறது, அப்புறம் நம்மளை கட்ட பண்ணுறது. ப்ரோ வருகின்ற கமெண்ட்ஸு கமெ.